அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் மீண்டும் இஸ்ரேல் தொடர்பான விவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக பட்டினி போட்டு காசா மக்களை கொல்லும் இஸ்ரேலின் திட்டத்துக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய முக்கிய அமைப்புகள் தாமாக முன்வந்து ஒரு வழக்கு விசாரணையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அது தற்போது என்ன நிலைமையில் இருக்கின்றது? அடுத்து ஏமனுக்குள் மிக கொடூரமான ஒரு வான்வழி தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கின்றார்கள். 70க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய இன்னொரு விடயமும் அமெரிக்காவினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஈரானுக்காக களமிறங்கி இருக்கின்றது ரஷ்யாவினுடைய இராணுவத்தின் விமானங்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் ஏற்பட்டிருக்கும் நிலைமை குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய காணொலிகளில் பேசி வருகின்றோம். மார்ச் 2ஆம் திகதி அங்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் தன்னிச்சையாக முறித்து கொண்ட பின்னர் காசாவுக்குள் உணவு, மருந்து, குடிநீர் எந்த ஒரு அத்தியாவசிய பொருட்கள் செல்வதற்கும் தடை விதித்திருந்தார்கள். ஏறக்குறைய மார்ச் 2ஆம் தேதி இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஏறக்குறைய 60 நாட்களை, 2 மாத காலங்களை கடந்து அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு அவலத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். உணவில்லாமல், மருந்தில்லாமல், குடிநீர் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் இஸ்ரேல் ஆயுதங்கள் ஊடாக, குண்டுவீச்சின் ஊடாக, விமான குண்டுகள் ஊடாக கொள்வது நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறத்தில் பட்டினி போட்டு பசியோடு காசா மக்களை மரணிக்க செய்யக்கூடிய மிக கொடூரமான, எந்த போரிலும் பயன்படுத்தாத ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் பலரும் பேசி வந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும், சர்வதேச மனிதாபிமான சட்டத்திட்டங்களுக்கும் சர்வதேச விதிமுறைகளுக்கும் எதிராக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவையும் மருந்தையும் குடிநீரையும் அத்தியாவசிய பொருட்கள் வளங்களை இவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள் என கூறி ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில். அந்த வழக்கு தற்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விவாதங்கள் தற்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நெதர்லாந்தின் ஹேக்கில் ஆரம்பித்திருப்பதால் மீண்டும் இஸ்ரேலினுடைய விவகாரம் உலகமயப்படுத்தப்பட்டு குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஐநாவின் உடைய பிரதிநிதி தன்னுடைய விவாதங்களை ஆரம்பித்திருக்கின்றார். இதுவரை அவர் ஆற்றியிருக்கக்கூடிய உரையில் ஐநாவின் சட்ட விவகாரங்களுக்கான துணை செயலாளரும் சட்ட ஆலோசகராக பணியாற்றிய ஸ்வீடிஷ் வழக்கறிஞர் குறிப்பாக எலினோர் கெம்மர் ஸ்கோட் தெரிவித்திருக்கின்றார். மார்ச் 2ஆம் தேதி முதல் எந்த ஒரு மனிதாபிமான உதவியோ வணிகப் பொருட்களோ அத்தியாவசிய பொருட்களோ அனுமதிக்கப்படவில்லை. இது பேரழிவு தரும் மனிதாபிமான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. மனிதாபிமான உதவி தேவைப்படும் அனைத்து மக்களையும் அது சென்றடைய வேண்டும். மனிதாபிமான பொருட்களை ஒரு யுத்தத்தில் தடுக்க முடியாது என்பது ஐநாவினுடைய உலக நாடுகள் ஏற்றுக்கொண்ட சட்டமாக இருக்கின்றது. ஆனால் அவற்றை தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீறி வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட பொதுமக்கள் பிரதேசம் தொடர்பாக இஸ்ரேலின் நடத்தைக்கு சர்வதேச சட்ட கடமைகள் பொருந்தும். இதில் பாலஸ்தீன மக்களின் பிரதிநிதிகள் ஐநா நிறுவனங்களிடமிருந்து அடிப்படை பொருட்கள் மற்றும் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான அணுகலை கூட தடை செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் பல பகுதிகளில் UNRWA ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஆலயம் செயற்பட முடியவில்லை. அவர்கள் மீது தாக்குதல், அவர்களுடைய பாடசாலைகள் மீது தாக்குதல். இதன் உச்சக்கட்டமாக ஐநாவினுடைய பணியாளர்கள் அங்கு இந்த இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் எதிர்ப்புகளை மீறி அப்பாவி மக்களுக்காக அங்கே பணியாற்றி இருக்கக்கூடிய 295 ஐநாவினுடைய பணியாளர்களையும் இஸ்ரேல் இராணுவம் கொன்று குவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன பிரதேசங்களில் ஐநா நிறுவனங்கள், முக்கிய சேவைகள், தொண்டர் நிறுவனங்கள் செயற்படுவதை கூட இவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள். தொண்டர் நிறுவனத்தினுடைய ஊழியர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக 12 ICRC சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் வாகனத்திலிருந்து இறக்கி விடப்பட்டு ஒவ்வொருவராக இஸ்ரேல் இராணுவத்தினால் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் புதைக்கப்பட்டார்கள். அங்கு காயமடைந்த மக்களை மருத்துவம் செய்வதற்காக, மருத்துவ உதவி செய்வதற்காக கொண்டு சென்றார்கள் என்பதற்காக அந்த மருத்துவ சேவையும் தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு கொடூரமான கொலையை இஸ்ரேல் நிறைவேற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் ஐநா பணியாளர்கள் 295 பேர் மட்டுமல்ல, சர்வதேச தொண்டு நிறுவன பணியாளர்கள் நூற்றுக்கணக்கில், ஒருவர் இரண்டு நூற்றுக்கணக்கில் இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களின் நலனுக்காக இஸ்ரேல் பிரதேசத்தை மாற்றி அமைப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்விக்கான நிறுவனங்களை கூட தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஐநா மருத்துவமனைகள், சாதாரண மருத்துவமனைகள் கூட தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என மிக முக்கியமான கருத்துக்களை ஐநாவினுடைய சிறப்பு தூதர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வைத்திருக்கின்றார். கடந்த வழக்குகள் தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் இணைந்து வழக்கை எதிர்கொண்டார்கள். தென்னாப்பிரிக்கர்கள் வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். பின்னர் தென்னாப்பிரிக்கா வழக்கிற்கு ஆதரவாக மனிதாபிமானம் உள்ள சில நாடுகள் இணைந்து கொண்டார்கள். ஆனால் முறை ஐநாவின் உடைய மனித உரிமை ஆணையமே நேரடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றார்கள். இந்த வழக்கு இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமா? காசாவில் துன்பப்படக்கூடிய பசியோடு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் உணவை கொண்டு வருமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இருந்த போதிலும் உலக நாடுகளுக்கு இஸ்ரேலினுடைய கொடூரத்தை, இஸ்ரேலுடைய காட்டு மிராண்டித்தனத்தை, இஸ்ரேல் அங்கு என்ன செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையாவது ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதனால் உலக நாடுகள் காசாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை இந்த வழக்கு கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு கிரிமினல், வார் கிரிமினல், தேடப்படும் ஒரு போர்க்குற்றவாளி என்பதை அழுத்தமாக சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இது இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் கூட இஸ்ரேல் நடத்துவது ஒரு இனப்படுகொலை என்பதை பல நாடுகள் பேசுவதற்கு தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பேச்சுக்கள், கண்டனங்கள் மட்டும் அங்கு பாலஸ்தீனர்களின் உடைய துன்பத்தை போக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த சூழ்நிலையில் தான் காசா மீதான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணையை இஸ்ரேலினுடைய வெளியுறவு அமைச்சர் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். ஐநா உயர்நீதிமன்றத்தின் விசாரணை தனது நாட்டை முறையான சட்டவிரோதமாக்குதல் அல்லது ஒரு பயங்கரவாத நாடாக சோடிப்பது என்பதன் ஒரு பகுதியாகும் என இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிடுவதுடன், கிடியோன் சார் நீதிமன்றம் முற்றிலும் அரசியல் மயமாக்கப்பட்டு வருகின்றது என்றும், நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் நடவடிக்கைகள் வெட்கக்கேடானது என்றும், குறிப்பாக இவர்கள் பயங்கரவாதத்திற்கு உதவி செய்கின்றார்கள் என்றும் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சாடியிருப்பதுடன், தங்கள் நாட்டை ஒரு சட்டவிரோதமான ஒரு குற்றவியல் ஆட்சி செய்யும் நாடு என்பதை காட்டுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். அவர் கூறுவதில் அவருக்கே தெரிகின்றது, ஒரு சட்டவிரோதமான குற்றவியல் கொலைகார ஆட்சி நடக்கின்ற நாட்டை அப்படித்தானே இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். அவரே கூறுகின்றார், நாங்கள் குற்றம் செய்யாதவர்களைப் போலவும் படுகொலைகளை செய்யாதவர்களைப் போலவும் எந்த விதமான ஒரு வார் கிரைமில் ஈடுபடாதவர்களைப் போலவும் இஸ்ரேலினுடைய வெளியுறவு அமைச்சர் பேசுகின்றார். எங்கள் மீது விசாரணையா, எங்களை ஒரு போர்க்குற்றவாளிகளாக காட்டுவதா, எங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கா என்று கூறுவதை பார்த்தால் இவர்கள் ஏதோ உத்தமர்கள் போலவும் இவர்கள் மீது வழக்கை தாக்கல் செய்து விட்டார்கள் என்பதை போலவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை கேட்பதற்கும் நம்புவதற்கும் கூட ஒரு கூட்டம் இருக்கின்றது. இந்த மேற்கத்திய ஊடகங்கள் இஸ்ரேலினுடைய மறுப்பறிக்கையை பெரிதாக போடுகின்றார்கள். இஸ்ரேல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிர்ப்பு, இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றமா என்றெல்லாம் செய்திகளை போடுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் செய்யும் கொடூரங்கள் தினமும் நாங்கள் கூறவில்லை, புகைப்படங்களாக வீடியோ பதிவுகளாக அங்கு வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வீடியோ பதிவுகளை வெளியே கொண்டு வந்து உலகத்தின் மனசாட்சியை தட்டி எழுப்புவதற்காக தினமும் பல ஊடகவியலாளர்கள் அங்கு தங்களுடைய உயிரை தியாகம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். பலர், நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் இந்த குற்றங்கள் வெளியே சென்று இந்த புகைப்படங்கள், செய்திகள், வீடியோ பதிவுகளாவது ஒரு தாக்கத்தை இந்த உலக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி விடுமா என்பதற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள், தியாகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானவர்கள் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய விசாரணை இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமா, இஸ்ரேல் இந்த விசாரணையை ஏற்றுக்கொள்வார்களா என்பதற்கப்பால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கூறக்கூடிய தீர்ப்பு இஸ்ரேல் எப்படிப்பட்ட நாடு, அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே அவர்களை ஆதரிப்பவர்களுக்கும் அவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் இன்னும் எவ்வளவு தீவிரமாக எதிர்ப்புகளை வெளியிட வேண்டும், பாலஸ்தீன மக்கள் இவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கின்றார்கள் என்பதை உலக அரங்குக்கு மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இதை கடந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகள், வழக்குகள் ஏதாவது தாக்கங்களை ஏற்படுத்துமா என்றால் அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அடுத்து ஏமனில் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சனா தடுப்பு மையத்தின் மீது அமெரிக்கா நடத்திய கொடூரமான வான்வழி தாக்குதலில் 68 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக கவுதி படையினுடைய ஊடகங்கள் அறிவித்திருக்கின்றார்கள். குற்றவாளிகளை தடுத்து வைக்கக்கூடிய, அதாவது குடியேற்றவாசிகள், ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய குடியேறிகள் தங்கியிருந்ததாக கூறப்படும் தடுப்பு மையத்தின் மீது அமெரிக்க தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். 115 ஆப்பிரிக்க குடியேறிகள் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படும் இந்த கட்டிடத்தின் மீது இவர்கள் நடத்திய தாக்குதலில் 68 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். சனாவை இதற்கு முன்பும் அமெரிக்கா தாக்கியிருந்தார்கள். ஒன்றை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை அங்கு அரங்கேற்றி இருக்கும் சம நேரத்தில், அரங்கேற்றி கொண்டிருக்கும் சம நேரத்தில் ஏமனுக்குள் சத்தமில்லாமல் ஒரு இனப்படுகொலையை அமெரிக்கா ஆரம்பித்திருக்கின்றார்கள், அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அது குடியேற்றவாசிகளாக இருந்தாலும், தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு கூட அங்கு பாதுகாப்பில்லாத ஒரு மிக கொடூரமான தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 68 பேர் கொல்லப்பட்டதாக கவுதி ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் 100க்கும் மேற்பட்டவர்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்தி சுயாதீன ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவின் உடைய இனப்படுகொலை, இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை இரண்டு பக்கத்திலும் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் வேதனை மிக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா நேற்று நடத்திய வான்வெளி தாக்குதலில் குடியேற்றவாசிகள் தங்கியிருந்த தடுப்பு மையத்தை தாக்கியிருக்கின்றார்கள். சந்தையில் தாக்குதல் நடத்தி குழந்தைகள், பெண்கள் உட்பட 4 பேரை கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த கண்மூடித்தனமான தாக்குதலில் இஸ்ரேலின் உடைய ஒரு கேலக்ஸி லீடர் என்ற சரக்கு கப்பலை கவுதி படைகள் கைப்பற்றியிருந்தார்கள். ஹெலிகாப்டர்கள், தாக்குதல் படகுகள் சகிதம் சென்று திடீரென கடலில் சுற்றி வளைத்து அந்த கப்பலை கைப்பற்றி அவர்கள் ஏமனுக்கு கொண்டு சென்றார்கள். இதை நாங்கள் முன்பாகவே தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ராஸ் இசா எண்ணெய் துறைமுகம், கெமரன் தீவு மற்றும் சனா உள்ளிட்ட பகுதிகளை குறிவைத்து வான்வழி தாக்குதலை நடத்திய சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய இந்த கேலக்ஸி லீடர் கப்பலின் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இது தற்செயலாக இடம்பெற்ற தாக்குதலா அல்லது அமெரிக்கா தெரிந்து கொண்டே நடத்தியிருக்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. கப்பல் பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேலின் உடைய கேலக்ஸி லீடர் கப்பல் மீது அமெரிக்கா வான்வெளி குண்டு தாக்குதலை நடத்தியிருப்பது தற்செயலாக இடம்பெற்றிருக்கலாம் என பலரும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இது இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி. ஏதாவது ஒரு உடன்படிக்கை அல்லது ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகளில் இந்த கப்பலை மீட்டு விடலாமா என்று அந்த நிறுவனத்தினர் சில வேளைகளில் நினைத்திருப்பார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய தாக்குதலில் இந்த கேலக்ஸி லீடர் கப்பல் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா இது தற்செயலாக தாக்கியிருந்தார்கள் என்று சொன்னால் அமெரிக்கா எவ்வளவு கண்மூடித்தனமாக இங்கு தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய கப்பல் மீது தாக்குதலை நடத்துவதைப் போல அங்கு அப்பாவிகள் சிவிலியன் குடியிருப்புகள் மீதுதான் இவர்களுடைய தாக்குதல்கள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை அமெரிக்கா ஆரம்பித்த தாக்குதலில் 250க்கும் மேற்பட்ட ஏமானிய குடிமக்கள் சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களும் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் அமெரிக்கா இரண்டும் அங்கு பாலஸ்தீனத்தில் இங்கு ஏமனில் அப்பாவி மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமாக தற்போது தெரியும் விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முற்றிலுமாக அழிக்க லிபியா பாணியை பின்பற்ற வேண்டும் என நெதன்யாகு மீண்டும் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றார். ஈரானின் அனைத்து அணுசக்தி திறன்களையும் முற்றிலுமாக அழிப்பதை தவிர வேறு எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்புமே பேச்சுவார்த்தை நல்ல முறையில் போய்கொண்டிருக்கின்றது, ஆக்கபூர்வமாக போய்கொண்டிருக்கின்றது. அடுத்தது சனிக்கிழமையும் மீள சந்திக்க இருக்கின்றோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அங்கு பேச்சுவார்த்தை நடத்தும் விட்காஃப் ஈரானுடைய நியாயங்களை கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பேச்சுக்களை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்புகளுமே ஒரு நல்ல ஒரு புரிதலுடனும் அல்லது ஒரு விட்டுக் கொடுப்புடனும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையை குழப்ப வேண்டும், அமெரிக்காவுடனிருந்து ஈரானை தாக்க வேண்டும் என இஸ்ரேல் படாத பாடுபட்டு வருகின்றார்கள். இதற்காக எந்த விதமான சதி நடவடிக்கைகளை எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவற்றையும் இவர்கள் செய்து வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனுடைய கருத்து தான் ஈரானின் அனைத்து அணுசக்தி திறன்களையும் அவர்கள் மின்சாரம் தயாரிப்பதற்கு அணுவை பயன்படுத்தினாலும், மருத்துவ தேவைகளுக்கு அணுசக்தியை பயன்படுத்தினாலும், ஏன் வேறு மக்கள் சார்ந்த பொது விடயங்களில் கூட பயன்படுத்தினாலும் கூட அவற்றையெல்லாம் இல்லாமல் செய்து அணுசக்தி திட்டம் அணுசக்தியை பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு தடயமும் இல்லாமல் அளிக்க வேண்டும் என இஸ்ரேல் தொடர்ச்சியாக கேட்பது, ஈரானை கோபப்படுத்தி இந்த பேச்சுவார்த்தைகளை குழப்புவது அல்லது ஈரானை விலகச் செய்வது அல்லது ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு போரை மூட்டும் எண்ணத்தில் நெதன்யாகு தொடர்ச்சியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு நடவடிக்கையாக கூட இந்த பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஓமானினுடைய தலைநகர் மஸ்கட்டில் கூடியிருந்த போதுதான் இந்த தாக்குதல் நடைபெற்றது.
முதலில் இது தீ விபத்து என சொல்லப்பட்டாலும் பின்னர் 3-4 பகுதிகளில் ஒரே நேரத்தில் வெடிமருந்துகள் வெடித்து சிதறியதாலேயே அங்கு தீ பற்றி இருக்கலாம் என்று பலரும் தற்போது செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் இதை உறுதிப்படுத்தவில்லை. இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய மொசாட் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் இப்படியான ஒரு சிக்கலான நேரத்தில் ஈரான் மிகப்பெரிய துறைமுகம் மீது தாக்குதல் நடத்துவதனூடாக ஈரானை கோபப்படுத்தி அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை குழப்பும் எண்ணத்தில் இஸ்ரேல் இதனை செய்திருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதற்கேற்ற வகையில் இந்த ஈரானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சைபர் அட்டாக்கும் நேற்றைய தினம் இஸ்ரேலினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை தாங்கள் முறியடித்து விட்டோம் என்று IRGC தெரிவித்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் உட்கட்டுமானங்கள், IRGCயினுடைய ஏவுகணை படைப்பிரிவுகள் தொடர்பான விடயங்கள் அடங்கிய கணனி கட்டமைப்புக்குள் இந்த சைபர் அட்டாக் பெரிய அளவில் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதை தாங்கள் முறியடித்து விட்டோம் என்று ஈரான் அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் சைபர் அட்டாக் இஸ்ரேல் நடத்தியிருந்தால் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இடம்பெற்ற தாக்குதலிலும் இஸ்ரேலின் பங்கு இல்லை என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 50 கடந்திருக்கின்றது. 1300 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். சிலர் மிகப்பெரிய அளவில் எரிகாயங்களுக்கு உட்பட்டு இருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு எரிந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சக்தி மிக்க ரசாயனங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவிலான நீண்ட தூர ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய திட எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய சக்தி மிக்க சோடியம் சல்பேட் மற்றும் பல்வேறுபட்ட நைட்ரஜன் கார்பனேட்டுகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வெடி விபத்தினால் ஏற்பட்ட தீயை அணைப்பதற்கும் அதன் பின்னர் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்காகவும் அவசரமாக ஈரானுக்கு தன்னுடைய இராணுவ விமானங்களையும் முதலுதவி குழுவையும் தீயணைப்பு படைகளையும் புடின் நேரடி உத்தரவில் அனுப்பியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்கள் தற்போது பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தை சென்றடைந்து விட்டார்கள் என்பதையும் டெஹ்ரானும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த ஈரானினுடைய தீ விபத்தில் பல நாடுகள் கவலை வெளியிட்டிருந்தாலும் கூட முதலாவது ஆளாக ரஷ்யா அதை தீயை அணைப்பதற்காக அதன் பின்னர் ஏற்பட்ட பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக பாய்ந்து சென்றிருக்கின்றார்கள். ரஷ்யாவுடைய விமானங்கள் அங்கு பணியில் ஈடுபட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சவுதி அரேபியாவும் இந்த இக்கட்டான நேரத்தில் ஈரானுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், ஈரான் அழைத்தால் எங்களுடைய குழுவும் அங்கு சென்று உதவுவார்கள் என்பதை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். சவுதியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் மன்னரினுடைய மகன் சல்மானினுடைய மகன் ஈரான் சென்று ஈரான் ஜனாதிபதி அயதுல்லா அல் ஹமேனி, இராணுவ தளபதிகள் பலருடன் முக்கிய சந்திப்புகளை நடத்திய பின்னர் ஈரான் சவுதி இடையில் ஒரு நட்பு மீண்டும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றது அல்லது மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் கேட்டுக்கொண்டால் நாங்களும் அங்கு சென்று உதவுவோம் என்ற அறிவிப்பை அதிரடியாக சவுதி அரேபியா விடுத்திருக்கின்றார்கள்.
அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் விவகாரத்தில் புடின் ஒருவேளை என்னை ஏமாற்றுகின்றாரோ என நான் எண்ணுகின்றேன் ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ட்ரம்பினுடைய ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்கள் வெளியாகி சில மணி நேரங்களின் பின்னர் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன்கள் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா உக்ரைனுக்குள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே 148 ட்ரோன்கள் அங்கு ஏவப்பட்டிருக்கின்றன. 20க்கும் மேற்பட்ட சக்திமிக்க ஏவுகணைகள் அங்கு ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் ஏறக்குறைய 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பொதுமக்களா அல்லது உக்ரைன் இராணுவத்தினரா என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் உட்கட்டுமானங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யா இந்த போர் நிறுத்தத்திற்கு விரும்பவில்லை போல, ரஷ்யா அதிபர் என்னை தவறாக வழிநடத்துகின்றார் போல என பல அனுமானங்களை வைத்து ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்களுக்கு ரஷ்யா நேரடியாக பதிலடி கொடுத்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய முகத்தில் அறைந்ததைப் போல இவர் கூறி சில மணி நேரத்திற்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் உக்ரைனுக்குள் ரஷ்யாவால் நடத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து வடகொரியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இன்று ஒரு அதிகாரபூர்வமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரிடுவதற்கு துருப்புக்களை நாங்கள் அனுப்பினோம் என்பதை முதல் முறையாக நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனின் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய பிரதேசத்தை திரும்ப பெறுவதற்கான தாக்குதலில் வடகொரிய படைகள் பெரும் பங்களிப்பை வழங்கியிருப்பதாக வடகொரியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. நேற்றைய தினம்தான், நேற்று முன்தினம் ரஷ்ய இராணுவத்தினுடைய தளபதி அதிகாரபூர்வமாக வடகொரிய வீரர்களும் எங்களுக்கு பக்கபலமாக சண்டையிட்டார்கள், அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம், அவர்கள் மிகப்பெரிய திறன் வாய்ந்த ஒரு படைகளாக காணப்படுகின்றார்கள் என நேரடியாக வடகொரிய இராணுவத்தினர் தங்களுடன் சண்டையில் ஈடுபட்டதை உறுதிப்படுத்தி அதற்கான புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தார். இன்று வடகொரியாவும் ரஷ்யாவுக்காக தங்கள் படைகள் சென்றதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுவரை மறைமுகமாக வடகொரிய படைகளை பயன்படுத்திய ரஷ்யா தற்போது வெளிப்படையாகவே ரஷ்யாவுக்காக வடகொரிய படைகள் வரும் என்ற செய்தியை கூறியிருக்கின்றார். இது நிச்சயமாக அமெரிக்கா மேற்குலகத்திற்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. ஏனெனில் வடகொரியா அமெரிக்கா மேற்குலகத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிரான கொள்கை கொண்ட நாடு. அந்த நாட்டுடன் நேரடியாக வடகொரியா எங்கள் கூட்டணியில் தான் இருக்கின்றார்கள், ஈரான் எங்கள் கூட்டணியில் இருக்கின்றார்கள் தான் என ரஷ்யா வெளிப்படையாக தற்போது தன்னுடைய செயற்பாடுகளில் காட்ட ஆரம்பித்திருப்பது நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் அதன் கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு எமது காணொளிகள் செய்திகள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலும் அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் கீழே கொடுக்கப்பட்ட லிங்குகளூடாக நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் என்ற அன்பான செய்தியோடு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.